Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கேள்ப்பா. ஐம்பொன் கலெக்ஷன்ஸுக்கு நிறைய பேர் கேட்டிருக்கா. அதனால இன்றைக்கான பதிவில் திருமங்கல்யம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Because of திருமங்கல்யம் எனக்கு வேணும் மாமின்னு நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கா. ஸோ தங்கம் இல்லையே அப்படிங்கிற வருத்தமே நமக்கு இருக்காது. ஐம்பொன்னில் பண்ணி போட்டுட்டா அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பஞ்சலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உடம்புக்கு ஆக்சுவலி மேலே பட்டாலே ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் பஞ்சலோகத்தில் காப்பு அதெல்லாமே போட்டுப்பா பெரியவா. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போதைக்கு கொஞ்ச நாளாக அது இல்லாமல் இருந்தது. இப்போ உண்மையாகவே நன்னா அதை நிறைய ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. Because of Vasanthabala ஐம்பொன் ஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் உண்மையான வகையில் நன்னா எல்லாமே உண்டாக்கி தரா. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எந்த மாதிரி திருமங்கல்யம் எல்லாம் யார் யாருக்கு வேணும், அவாவா கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி திருமங்கல்யம் எல்லாமே இங்கே கிடைக்கும். என்னெல்லாம் மாடல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி நாணல் இருக்குது, குண்டு இருக்குது, அந்த காசு போடுவா பார்த்தீங்களா அது இருக்குது, மாங்கான்னு ஒரு சில பேர் போடுவா, அது என்ன வேணுமோ இது எல்லாமே பியூர் ஐம்பொன்னில் கோல்டு பிளேட்டட் இருக்குது. இல்லை மாமி எனக்கு கோல்டு பிளேட்டட் அதுக்கு ஒரு ரேட்டு, நார்மலுக்கு ஒரு ரேட்டு. கோல்டு பிளேட்டட் வேண்டாம் எனக்கு நார்மலே போகிறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு ரேட் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்துட்டு கிறிஸ்டின் தாலி. கிறிஸ்டின் தாலிலே 2-3 மாடல்ஸ் இருக்குது. அண்டு உங்களுக்கு என்ன மாடல் வேணும் அப்படிங்கிறது நம்பர் நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் திரும்பி சொல்கிறேன். இதில் எந்த மாடல் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை போட்டீங்கன்னா நமக்கு திருமங்கல்யம் கூடி நம்மள்கிட்ட இல்லையே அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கு 100% இருக்கவே இருக்காது. ஃபுல்லாக அப்படியே கோல்டு போட்ட ஃபீல் நமக்கு நன்னா இருக்கும். நீங்கள் அழகாக இது திரும்ப இதை செயின் இருந்தாலும் நீங்கள் அதில் கோத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம செயினும் ஐம்பொன் செயினும் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பதிவுகள் நான் போட்டிருக்கேன். பட் ஸ்டில் வேணும்னா எங்கள்கிட்ட நீங்கள் கமெண்ட்டில் இல்லை ஃபோன்லேயே நீங்கள் சொல்லிவிடுங்க, உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இந்த மாதிரி குண்டு, அதுக்கப்புறம் நாணல், எந்தெந்த மாடல் திருமங்கல்யம், காசு, மாங்காய், அது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த மாடலில் எனக்கு திருமங்கல்யம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்கோ, நான் உங்களுக்கு வாங்கி தரேன் உங்களுக்கு. அண்டு உங்களுக்கு வந்துட்டு இன்னும் இது வேணும், செயின் தான் வேணும் மாமி அப்படின்னா இந்த செயினில் நீங்கள் அழகாக இதை கோத்து போட்டுக்கலாம். அப்படியே 100% கோல்டு நீங்கள் வெளியில் விட்டுட்டே போகலாம் தைரியமாக. ஐயோ வெளியில் விட்டுட்டா தெரிஞ்சு போயிடுமோங்கிற பயமே உங்களுக்கு வேண்டாம். க்ளீனாக தெரியும், இது கோல்டு மாதிரியே தான் இருக்கும், அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 100% கோல்டு போட்டில் ஃபீலே நீங்கள் தைரியமாக இருக்கலாம். தங்கம் இல்லையே அப்படிங்கிற தயக்கமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக இதை போட்டுண்டு எந்த ஃபங்க்ஷன் வேணாலும் தைரியமாக அட்டன் பண்ணலாம். நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. உங்களுக்கு நான் கால் பண்ணுங்க, எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் தயக்கமே வேண்டாம், தங்கம் இல்லைன்னு நீங்கள் பயப்படாதீங்க. Just be happy everyone.